ப்ரோ, இப்போது நீங்கள் இந்த கோவக்காயெல்லாம் போட்டிருக்கீங்களா ப்ரோ? இப்போ தேங்காய் பாலும் எடுத்துக்கிறோம். நம்ம அந்த கோவக்காயெல்லாம் எப்போ ப்ரோ எடுத்துக்கணும்? அது நம்ம காய வச்சு பொடி பண்ணியும் நம்ம தண்ணியில் கலந்து குடிக்கலாமா? இல்லை இந்த மாதிரி பச்சையாக டெய்லி அரைச்சி தான் குடிக்கணுமா? எப்போ குடிக்கணும்? தேங்காய் பால் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த இலை எப்போ ப்ரோ குடிக்கணும்? கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு சகோதரி வந்து ஒரு தகவல் கேட்டிருப்பாங்க. நம்ம இந்த கோவக்காய் இலை ஜூஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி நம்ம பொடியாக எடுக்கலாமா காய வச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதேமாரி இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாம் இது வரைக்கும் தேங்காய் பாலை வந்து மார்னிங் டைம் வெறும் வயிற்றில் நம்ம வந்து நானுமே எடுத்துகிட்டு வந்தேன். மற்றவங்களும் நம்ம எடுக்க சொல்லியிருந்தேங்க. அது இல்லாமல் நம்ம கார்போக எண்ணெய் பயன்படுத்தி வெயிலில் நின்னுங்க. அதோடைய ரிசல்ட் நல்லாவே அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்குது. இந்த தருணத்தில் நம்ம அது இதையும் மாற்றி மாற்றி குழப்பிக்காமல் எது எடுத்தாலும் ஏதோ ஒன்றா தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஓவர் டோஸ் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கும் போது அது உணவாக இருந்தாலுமே நம்ம பார்த்து பாதுகாப்பாக தான் எடுத்துக்கணும். அந்த வகையில் நீங்கள் இப்போ ஒரு நாள் கோவை இலை ஜூஸ் குடிக்கிறீங்கன்னா ஒரு நாள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதேமாதிரி தேங்காய் பாலுங்கிறது அது உடல் சூட்டை தணிக்கிறது, வயிற்று புண்ணாத்துறது, மெலனின் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது, அது உணவு கேட்டகரியில் வரும். கோவக்காய் உணவு கேட்டகரியில் வரும். ஆனால் கோவை இலை வைத்திய கேட்டகரியில் வரும். சித்த மருத்துவத்தில் பச்சிலை வைத்திய முறையில் இதை கூட அந்த காலத்தில் பச்சிலையாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இடித்து ஒரு உருண்டை மாரி கூட நம்ம கொடுத்துருக்கலாம் சித்தர்கள், ஓகேங்களா. இதை தாண்டி இன்னும் கொடி கசப்பு சார்ந்த எத்தனையோ மூலிகைகள் வந்து நம்ம கொடுத்து இதை குணமாக்கியிருக்கலாம். அந்த கேட்டகரியில் இன்றைக்கி நம்ம உணவு பழக்க வழக்கங்களும் நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலை முறைகளும் அதுக்கு சூட் ஆகாமல் போகிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக லோ டோஸில் கொஞ்சமாக எடுத்து பார்க்கலாம். அந்த டைமில் வந்து தேங்காய் பாலோ அல்லது வேறு என்னாச்சும் மருந்துகளோ உள்ளுக்கு எடுக்கிறீங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டு இதை செய்யுங்க. ஏன்னா எந்த ஒரு ஃபுட் பாய்ஸ்னால் ஆயிடக்கூடாது. அண்டு இது வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் நான் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிறேன் ஒரு நாள், ஒரு நாள் இந்த ஜூஸ் குடிச்சிட்ருக்கிறேன். அதை தாண்டி ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது பேர் என்ன மருதாணி இலை அதை வந்து சாப்பிட்றேன். அதேமாரி இந்த இலைகளாக சாப்பிட்றது ஜூஸ் எடுக்கிறது எவ்வளோ பெட்ரு. ஏன்னா அதில் உள்ள அந்த தேவையில்லாத நார்களை வந்து நம்ம ரிமூவ் பண்ணலாம். டோஸு குறைச்சி எடுக்கிற மாதிரி அர்த்தம் வரும். அதனால் ஜூஸாக கூட எடுங்க, ஆனால் அளவுக்கு மிஞ்சி எடுக்காமல் ஃபஸ்ட்டு கம்மி கம்மியாக எடுங்க. ரிசல்ட் இது வரலாம். ஏன்னா இது வந்து இயற்கையானது, எதுவும் பக்கவிளைவு இல்லாதது, வீட்டு வைத்திய முறை தான், நம்ம பாட்டி வைத்திய முறை தான். எதுவாக இருந்தாலும் சித்த மருத்துவர் அணுகி பரிந்துரை பெற்று எடுங்க. ஒரு கருவுற்ற பெண்கள், குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டக்கூடிய பெண்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரொம்ப இளம் குழந்தைகள் கொடுக்குறீங்க. இப்போ நான் சொல்லிட்டேங்க அது பேரில் போய் நீங்கள் அதை இதையும் மாற்றி மாற்றி எடுக்காமல் மருத்துவர் அணுகிட்டு அதன் பிறகு ப்ராப்பராக செயல்படுங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் பேபி. மீண்டும் நல்லது தகவல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.